யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனால் சொல்லப்படுகிற வார்த்தை, எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று. ஆம் பிரியமானவர்களே, அது மட்டுமல்ல, முறுமுறுப்பு இல்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள் என்று. ஆம், ஏனென்றால் கடைசி காலமாக இருக்கிறபடினால ஆமை நாம் ஒவ்வொருவரும் விழித்திருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இரண்டாவது, ஜெபத்தில் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அடுத்தது, ஒருவர் மேல் ஒருவர் அன்புள்ளவர்களாய், ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பாவமர கழுகுன கழுகப்பட்டவர்களாயும் முறுமுறுப்பு இல்லாதவர்களாய் இருப்போமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.